ஆதியாகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் நாம் படிக்கும் பொழுது நமக்கு என்ன தோன்றுகிறது என்றால், இதெல்லாம் எதுக்கு ஆண்டவர் எழுதி வைக்கணும்? இவன் இவனை பெத்தான், அவன் அவனை பெத்தான், அவன் பிரபு இவன் பிரபு, இவன் அதை செஞ்சான், இதெல்லாம் ஆண்டவர் எதுக்காக நோட் பண்ணி வைக்கிறார் அப்படின்னா, இதுக்கு பின்னாடி நிறைய காரியங்கள் இருக்குது. ஏன்னா இவங்க நம்மளோடு கனெக்ட் ஆகலை, இவர்கள் நம்மோடு கனெக்ட் ஆகலை, இஸ்லாமியர்களுக்கு இவர்கள் கனெக்ட் ஆகுறாங்க. ஏன்னா இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் இஸ்லாமியர்களுடைய குரான் படித்தாலும் சரி, இல்லைன்னா அவங்களுடைய வரலாறை கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ஆபிரகாம் ஈசாக்கை பலி செலுத்தவில்லை, இஸ்மவேலை பலி செலுத்தினதா சொல்லுவாங்க. ஸோ அது அது ஒரு சந்ததி அப்படி வந்துகிட்டு இருக்குது. இங்க பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா யாக்கோபினுடைய சகோதரனாகிய ஏசா, இது ஒரு சந்ததியா போய்கிட்டு இருக்கிறாங்க. இதுல நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய சில காரியங்களும் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். என்ன அப்படின்னாச்சுன்னா, ஆறாவது வசனம் வாசிங்க. ஆறு.
ஏசா தன் மனைவிகளையும் தன் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் தன் வீட்டிலுள்ள யாவரையும் தன் ஆடு மாடுகளையும் மற்ற ஜீவ ஜந்துக்கள் யாவையும் தான் கானான் தேசத்திலே சம்பாதித்த
ஏசா தன் மனைவிகளையும் தன் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் தன் வீட்டிலுள்ள யாவரையும் தன் ஆடு மாடுகளையும் மற்ற ஜீவ ஜந்துக்கள் யாவையும் தான் கானான் தேசத்திலே சம்பாதித்த ஆஸ்தி முழுவதையும் சேர்த்து கொண்டு
ஆஸ்தி முழுவதையும் சேர்த்து கொண்டு தன் சகோதரனாகிய யாக்கோபை விட்டு
தன் சகோதரனாகிய யாக்கோபை விட்டு பிரிந்து வேறே தேசத்திற்கு போனான்.
வேறே தேசத்துக்கு போனான்.
இவர்கள் குடியிருந்த அந்த இடம் கானான் தேசத்திலே குடியிருக்கிறார்கள். ஏழாம் வசனம் பாருங்க. அவர்கள் சம்பத்து மிகுதியாய் இருந்தபடியினால் அவர்கள் ஒருமித்து குடியிருக்க கூடாமற் போயிற்று. அவர்களுடைய மந்தை நிமித்தம் அவர்கள் தங்கியிருந்த பூமி அவர்களை தாங்க கூடாமற் போயிற்று. இந்த வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, ரெண்டு அண்ணன் தம்பி ரெண்டு அண்ணன் தம்பிக்கு நிறைய சொத்துக்கள், ஒரு தேசத்தில் குடியிருக்கிறார்கள். அந்த தேசத்துக்கு பெயர் கானான் தேசம். அந்த தேசத்துக்கு என்ன பேரு?
கானான்.
கானான் தேசம். அது ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கப்பட்ட தேசம். அந்த தேசத்துல ஆபிரகாமுக்கு பிறகு ஆபிரகாமுடைய மகனாகிய யாக்கோபு, மன்னிக்கவும், ஈசாக்கு வருகிறார். ஈசாக்குக்கு அப்புறம் ஈசாக்குடைய மகனாகிய யாக்கோபு வருகிறார். ஏன்னா இதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். ஆனா ஈசாக்கு யார் ஆசீர்வதிக்கப்படணும், யார் அந்த பகுதியில இருக்கணும்னு ஆசைப்பட்டார் அப்படின்னா, தன்னுடைய மூத்த மகனாகிய ஏசா இருக்கணும்னு ஆசைப்பட்டார். இளைய மகனை அந்த தேசத்தை விட்டு, அந்த வாக்குத்தத்தமான தேசத்தை விட்டு வேறொரு தேசத்துக்கு அனுப்பி விடுகிறார் பொண்ணு கட்டுவதற்காக. இவர் என்ன நினைத்தார் அப்படின்னா, இவன் அந்த தேசத்துக்கு போயிட்டானா பொண்ணு கட்டி அங்கேயே இருந்துருவான்னு இவர் நினைச்சிட்டார்.
ஆனா கர்த்தர் பாருங்க, போகிற வழியில யாக்கோபுக்கு தரிசனமாகிறார். தரிசனமாகி அவர் சொல்லுகிறார், நீ படுத்திருக்கிற பூமியை நான் உனக்கு தருவேன், உன் பிதாவான ஆபிரகாம் ஈசாக்கு என்பவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி கானான் தேசத்தை உனக்கு தருவேன் அப்படின்ட்டார். இப்போ அப்பா, சரீர பிரகாரமான அப்பா அந்த பூமியை ஆளக்கூடாது என்று நினைத்தார். ஆனால் தேவன் பாருங்க, இவன் எவ்வளவுதான் துரத்தி விட்டாலும் அதே தேசத்திலிருந்து திரும்ப கொண்டு வந்தார். இதைத்தான் நம்ம முந்தைய அதிகாரங்களை படிச்சோம். அங்கிருந்து கொண்டு வந்தார். கொண்டு வந்து குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் வந்த பொழுதிலும் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி கானான் தேசத்துல உட்கார வச்சுட்டார். இப்ப அந்த கானான் தேசத்துக்கு ஆளணும், அதை ஆளுகை செய்யணும்னு சொல்லி ஈசாக்கு ஆசைப்பட்ட அந்த மகன் ஏசா, ஈசாக்கின் நாட்கள் முடிந்த பிறகு முப்பத்தஞ்சாம் அதிகாரம் கடைசி வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஈசாக்கு மரித்து போகிறார். ஈசாக்கை ஏசாவும் யாக்கோபும் தூக்கி அடக்கம் பண்ணுகிறார்கள். இப்ப ஈசாக்கினுடைய காலம் வரைக்கும் ஏசா அங்க குடியிருந்த முடி குடியிருக்க முடிந்தது. ஈசாக்கின் காலம் முடிஞ்ச உடனே அந்த தேசத்துக்கு யாரை அங்க வைக்கணும்னு தேவன் தீர்மானித்தாரோ அந்த மனுஷன் அந்த தேசத்துல இருக்கிறான். மனிதன் யாரை தீர்மானித்தாரோ அந்த தே அந்த மனுஷன் அந்த தேசத்தை விட்டு பிரிந்து வேறு தேசத்துக்கு போய் விடுகிறான். சோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, யார் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதமான இடத்துல இருக்கணும் இருக்கக்கூடாது என்பது மனிதன் தீர்மானிப்பது அல்ல, கர்த்தர் தீர்மானிப்பது. லேலுயா. இப்படி வச்சுக்கிடுமே, நமக்கு புரியுற மாதிரி சொல்லுவோம். இப்ப இந்த சபை ஆரம்பிக்கப்படும் பொழுது, சபையை கட்டி பிரதிஷ்டை பண்ணும் பொழுதோ அல்லது அந்த நாட்களுக்கு முன்னாடி இவர்களெல்லாம் இந்த சபையில இருப்பாங்கன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம், மனுஷன் நினைக்கிறோம். ஆனா கர்த்தர் தாயின் கருவில் உருவாகும் முன்னமே சில மனிதர்களை சில இடங்களில் குடியிருக்க வைக்கிறார். நீங்கள் ஏசா ஆதி அப்போஸ்தல நாட் அப்போஸ்தல நடவடிக்கைகள் படிச்சீங்கன்னா குடியிருப்பின் எல்லைகளை தேவன் தீர்மானித்தார். யார் யாரு எங்க எங்க குடியிருக்கணும், எந்த வயசுல எந்த பகுதிக்கு போகணுன்றத, எந்தெந்த பகுதியில நம்ம வாழணுன்றத முடிவு பண்ணுகிறது கர்த்தர் முடிவு பண்ணுகிறார். வாக்குத்தத்தமான ஒரு இடத்துல நம்ம இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படின்னு நம்ம நம்ம பார்த்தீங்கன்னா மனுஷன் எடுக்கிற முடிவுகள் நடக்காது. இப்ப எப்படி சொல்றதான்னா, மனுஷன் முடிவெடுத்தான், யாக்கோபு அந்த பகுதியில வைக்க கூடாதுன்னு சொல்லி அப்பா முடிவெடுத்தாரு, அன்னை முடிவெடுத்தாங்க, அம்மா முடிவெடுத்தாங்க. ஆனா தேவனுடைய தீர்மானம் என்னவா இருந்துச்சுன்னா, யாக்கோபு தான் அந்த பகுதியில கடைசி வரைக்கும் என்ன செய்யறாரு, இருக்கிறார். யோசிச்சு பாருங்க, கடைசி காலம்னு வரும் பொழுது அவர் தான் கூட இருக்கிறார், மற்றவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, பிரிந்து. இந்த வசனம் சொல்லுகிறது, ஏசா தான் சம்பாதித்த எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு வேறே தேசத்திற்கு போய்விட்டான். இங்க இல்ல, இப்ப எங்க போயிட்டாரு, வேற இடத்துக்கு போயிட்டார். இவர் இங்கிருந்து, அதாவது என்னன்னா, வேட்டையாடுவதில் வல்லவன், அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சமான நபர்.
ஏமாத்த தெரியாது. இந்த ரெண்டு பிள்ளைகளையும் கம்பேர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஈசா யாக்கோபையும் நிப்பாட்டி ஏசாவையும் நிப்பாட்டினோம் அப்படின்னாச்சுன்னா, பூமிக்குரிய பிரகாரமாய் ஏசா நல்லவர் போல தெரியும். அன் தம்பிக்கு ஏமாத்த தெரியுது, அண்ணனுக்கு ஏமாத்த தெரியல. நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, கள்ளங்கபடு இல்லாத மனுஷன் அப்படி சொல்லுவாங்கல்ல. அவர் கள்ளங்கபடு இல்லாதவர்னு சொல்ல முடியாது, ஆனா ஏமாத்த தெரியாதவர். அண்ணன் வேஷத்தை போட்டு தம்பி என்ன பண்ணிட்டாரு, ஏமாத்திட்டார். கையில் ஆட்டு ஆட்டு தோலெல்லாம் போட்டுட்டு நான் தான் ஏசான்னு சொல்லி ஏமாத்திட்டார். ஆனா ரெண்டு பேரும் யோசிச்சு பாருங்க, அந்த பூமியை ஆளணும் அப்படின்னு சொல்லி அதை எதுக்காக அதெல்லாம் பண்றாங்கன்னா, வாக்குத்தத்தமான அந்த பூமி அடுத்து யாருக்கு அப்படின்னு கேள்வி வரும் பொழுது தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் யாக்கோபா இருந்துச்சு, மனுஷனுடைய தெரிந்து கொள்ளுதல் ஏசாவா இருந்துச்சு. கடைசியில எது ஜெயிச்சிச்சு அப்படின்னு பார்த்தா தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் தான் ஜெயித்தது. ஆபிரகாம் அந்த ஆபிரகாமுக்கு அப்புறம் ஈசாக்கு, ஈசாக்குக்கு அப்புறம் யாக்கோபு. அதுக்கு தடையாய் இருந்த ஏசா இப்பொழுது அந்த தேசத்தை விட்டே போகிறார். இப்ப கர்த்தர் யார் யாரை எந்தெந்த பகுதியில் வைக்கணும்னு தீர்மானிக்கிறாரோ அவர்கள் மட்டும்தான் அங்க குடியிருக்க முடியுமே தவிர வேற யாருமே என்ன செய்ய முடியாது, குடியிருக்க முடியாது. இப்ப நம்ம ஊர் எடுத்துக்கோங்க, நம்ம ஊர்ல நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இயேசு ஏற்றுக்கொள்கிறாங்க. ஏற்றுக்கொண்ட எல்லாருமே நம்ம ஊர் சபைக்கு தான் வர்றாங்களா, நம்ம சபைக்கு தான் வர்றாங்களான்னா அப்படி கிடையாது. ஆனா யார் யார் இந்த சபைக்கு வரணும்னு தேவன் தீர்மானித்தாரோ அவர்கள் மட்டும் இங்க என்ன செய்யறாங்க, வருகிறார்கள், வந்து தங்குகிறார்கள். ஒருவேளை இந்த சபையின் ஆரம்ப நாட்களில் அநேகர் கஷ்டப்பட்டிருப்பாங்க, அநேகர் இருந்திருப்பாங்க, கூடவே இருந்து பராமரித்தவர்கள்லாம் உண்டு. ஆனா அவர்களெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த உடனே அவர்களாகவே பிரிந்து போனார்கள். தேவனே இப்போ எப்படி சொல்றதுன்னா, ஆரம்ப நாட்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா ராஜான்னு ஒரு தம்பி இங்க இருந்தாராம். ராஜான்னு ஒரு தம்பி என்ன பண்ணாராம், கால் கொஞ்சம் ஒச்சமா இருக்கும், அவர் இருந்தாராம். அவர் ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாராம். இப்பவும் சொல்லுவார், நான் ரொம்ப சப்போர்ட்டா இருந்தேன் அப்படின்னு சொல்லுவார். பயங்கரமான ஒரு ஆட்களோடு வேலை செய்ய போக வர்ற வைக்க அந்த மாதிரிலாம் இருந்தார். சில குறிப்பிட்ட காலம் வந்த பிறகு ஆளை என்ன செய்யல, காணல. இந்த நம்ம பாத்திரமெல்லாம் போட்டு வச்சிருக்கிறோமே ஒரு ரூமு, அங்க ஒரு ஃபேமிலி இருந்தாங்க. ரொம்ப அந்த ராஜாவுக்கு தங்கச்சி, அது அந்த பொண்ணு ராஜாவுக்கு தங்கச்சி ஒரு பொண்ணு இருந்துச்சு. நல்ல பைபிள்ல எழுதும், நல்ல ஆனா அந்த பொண்ணும் போச்சு. ராஜாவுக்கு தங்கச்சி தானே. ஆமா. அப்புறமேல் இன்னொரு ஃபேமிலி வந்தாங்க. ஆஹ் அவர் வந்து கொத்த வேலை பார்ப்பாரு. அவருடைய மனைவியும் நல்ல ஜெபம் பண்ணக்கூடியவங்க. கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா, அந்த அம்மா போய் இப்போ கோயிலில் அது அது கல்யாணம் பண்ணி போயிடுச்சு, இவரை விட்டுட்டு போயிடுச்சு. இவர் மாலை போட்டு இப்போ சா போக ஆரம்பிச்சிட்டார். எதுக்காக இதை சொல்றேன்னா, இப்போ இங்கே வந்து இங்கே இருந்து இதெல்லாம் இங்கேயே பர்மனண்டாக இருக்கணும்னு நினைச்ச நிறைய பேர் இன்னைக்கு இல்லை. ஆனால் இவங்கெல்லாம் வரமாட்டாங்கன்னு நினைச்சவர்கள் இங்கே என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அன்னைக்கு அந்த பழைய ஃபோட்டோவெல்லாம் எடுத்து பார்த்தேன், செல்லில் இருக்குது. அதில் ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய ஃபோட்டோ, எங்கள் அப்பாலாம் நிற்கிறாரு, அப்போ ராமக்கா, மஞ்சு, இந்த பிள்ளைகள்லாம் நிற்கிறாங்க. அதில் சிலர்லாம் பார்த்தா இப்போ இல்லை, கனியக்கா நிற்கிறாங்க, கனியக்கா மக நிற்கிறாங்க. அவங்க தான் இங்கே சண்டே கிளாஸ் எடுத்தவங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய நபர்கள் வந்தார்கள், போனார்கள். யாரையுமே இங்கே பர்மனண்டா என்ன செய்யலை, இல்லை. ஆனால் சில நபரை தேவன் பர்மனண்டா ஆக்கியிருக்கிறார், சில நபர்களை வச்சிருக்கிறார். இதே போலதான் அன்னைக்கு அங்க நடந்த சம்பவம். இதுல இருந்து நம்ம ஒண்ணு தெரிஞ்சுக்கிடணும், தேவன் யாரை தீர்மானிக்கிறாரோ அவங்க மட்டும்தான் அந்த இடத்துல குடியிருக்க முடியும். இல்லாத நபர்களை என்ன செய்ய முடியாது, குடியிருக்கவே முடியாது. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, என்னதான் உருண்டு புரண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தேவன் தேவனுடைய செயல் நமக்கு இருக்கணும். தேவனுடைய கிருபை இருந்துச்சுன்னா நம்மால இந்த பகுதியில வாழ முடியும். லேலுயா. நம்மால அந்த பகுதியில சபை நடத்த முடியும். எத்தனையோ நபர்கள் நம்முடைய சபைக்கு விரோதமா எழும்பி வந்தவர்கள் உண்டு, இன்னைக்கும் எழும்புகிறவர்கள் உண்டு. இங்க ஒரு சர்ச் இருக்குது, அந்த சபையில ஆராதனை நடத்தட்டும்னு சொல்லி எத்தனையோ ஊழியக்காரங்க இங்க ஊழியம் செய்யாம வெளியில போய் சபைகளை ஆரம்பித்தார்கள். ஆனா சிலர் என்ன பண்ணாங்க, அவங்க செய்யறாங்க செய்யாம கூட போறாங்க, நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி இங்க வந்து குழப்பங்களை உண்டு பண்ணினவர்களும் உண்டு. ஆனாலும் அவர்களெல்லாம் வந்தார்கள் போனார்கள். ஆனால் கர்த்தர் நம்மை நிக்க பண்ணியிருக்கிறார். லேலுயா. நான் சொல்ல புரியுதா? இந்த வேத பகுதியில இருந்து நம்ம கத்துக்கிட வேண்டிய விஷயம் என்னன்னா, அவர்கள் அந்த தேசத்தை விட்டு பிரிந்து போனார்கள். நீங்க யோசிச்சு பாருங்க, அப்பா இருக்கிற வரைக்கும் அந்த தேசத்துல குடி இருக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேருக்கும் சண்டை கிடையாது. இடையில பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க, நல்லா இருக்கிறாங்க. ஏன் பிரிஞ்சு போனாங்க அப்படின்னாச்சுன்னா, இப்ப ரெண்டு பேருக்கும் சொத்து நிறைய பெருகிருச்சு, ஒரே இடத்துல குடியிருக்க முடியல. ஆக்சுவலா பாக்குறதுக்கு என்ன சொன்னதுன்னா, சொத்து பெருகிருச்சு, ஆடு மாடு பெருகிருச்சு, அதனால நம்ம பிரிஞ்சு போவோம்னு பிரிஞ்சு போயிட்டாங்க. உண்மை என்னன்னா, தேவன் கொடுத்த வாக்குத்தத்தமான பூமி அந்த கானான் தேசம் யாக்கோபுக்கு. அதனால யாக்கோபு அங்க குடியிருக்க வச்சார், ஏசாவை அங்கிருந்து கிளம்புவதற்கு வச்சார். அதை நல்லா புரிஞ்சுக்கிடணும். நம்முடைய வாழ்க்கையில யார் வரணும், நம்ம கூட கடைசி வரைக்கும் யார் டிராவல் பண்ணணும், யார் நம்ம கூட கடைசி வரைக்கும் நிக்க போறது, இது எல்லாம் கர்த்தரே தீர்மானிக்கிறார். இல்லையா? சில நம்ம மனிதர்களெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா பர்மனண்டா இருப்பாங்க நம்ம நினைப்போம், ஆனா இருக்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் எங்க பிழைப்பாங்கன்னு நினைப்போம், அவங்க என்ன செஞ்சிருவாங்க, இருந்துருவாங்க. ஒருத்தர் சொன்னாரு, பரலோகத்துக்கு போகும்போது மூன்று விதமான அதிசயங்கள் அங்க நடக்கும் அப்படின்னு. ஒண்ணு என்னன்னா, நாம பரலோகத்துக்கு போறது ஒரு அதிசயம்.
உண்மைதானே? நாம அங்க போவோமான்றது என்னது ஒரு அதிசயம். ரெண்டாவது, நாம நினைக்கிறவர்களெல்லாம் அங்க இருப்பாங்களான்றது இன்னொரு அதிசயம். ஏன்னா அவர்கள் அங்க இருக்க மாட்டாங்க. மூணாவது, நாம நினைக்காத நபர்கள் அங்க என்ன செய்வாங்க, இருப்பாங்க. அது இன்னொரு அதிசயம். அப்ப நீங்க அங்க போகும் பொழுது மூன்று அதிசயங்களை நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு. சோ இங்கே நம்ம முதலாவது பார்க்கிறோம், நாம் குடியிருக்கிற எல்லைகளை தேவன் தீர்மானிக்கிறார் என்பதற்கு அடையாளமாய் யாக்கோபை அந்த கானான் தேசத்தில் தங்க வைத்தார். அவர்கள் பிரிந்து போனார்கள். அதுக்கு பிறகு நிறைய அந்த பெற்றான அவர்களுடைய வம்ச வரலாறு வருது. அதுல முக்கியமான ஒரு பகுதி ஒரு பகுதியில் அப்படி மனிதர்களை பத்தி எழுதிக்கிட்டே வரும்போது திடீர்னு ஒரு மிருகத்தை பத்தி எழுதுறாரு பாருங்க. அப்படியே மனுஷனை பத்தி எழுதிட்டே வர்றார். இவன் அவனை பத்தான் அவனை பத்தான் அவனை பத்தான்னு வந்துட்டே இருக்கு. கரெக்டா இருபத்தி நாலு வசனம் பாருங்க, ஒரு மிருக மிருகம் உள்ள வருது. ஆ சிபியோனின் குமாரர் ஐயா ஐயா ஆனாகு
அயா ஆனாகு என்பவன் வனாந்திரத்திலே தன் தகப்பனாகிய சிபெயோனின் கழுதைகளை மேய்க்கையில் கோவேறு கழுதைகளை கண்டுபிடித்த ஆனாகு இவன்தான்.
வனாந்தரத்திலே சிபியோனின் கழுதைகளை மேய்க்கையில். அது என்ன கோவேறு கழுதை? கழுதை கோவேறு கழுதைகளை கண்டுபிடித்தவன் அப்படின்னா பைபிள்லேயே தேவன் உருவாக்காத ஒரு விலங்கு எது? கோவேறு கழுதை. கழுதையை உருவாக்கினார், குதிரையை உருவாக்கினார். கோவேறு கழுதைய தேவன் படைக்கல, மனுஷன் கண்டுபிடிச்சான். எப்படி உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா, ஆண் கழுதைக்கும் பெண் குதிரைக்கும் சேர்ந்து பிறந்தது தான் கோவேறு கழுதை. இந்த கோவேறு கழுதைக்கு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னாச்சுன்னா, இது வந்து நல்ல வெயிட் சுமக்கும். என்ன சொல்லுவோம், பொதி நிறைய சுமக்கும், வெயிட் நல்ல வேலை செய்யும், நல்ல வேலை செய்யும். ஆனால் அதால் இனப்பெருக்கம் செய்ய முடியாது. இன்னும் சொல்ல போனா இது ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. மூன்றாம் பாலினம் முதல் முறையாய் உருவாக்கப்பட்டது எங்கு என்றால் இங்க தான் வரும். அது என்னதுன்னே தெரியாது, வேலை செய்யும், அவ்வளவுதான். அதை வேலைக்கு வச்சுக்கிடலாம். அதனால ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, கழுதை வந்து கழுதை நடக்கும், கொஞ்சம் வெயிட் தூக்கும், ஆனா குதிக்க முடியாது, அதாவது ஜம்ப் பண்ணி போய்க்கிடாது. ஆனா அந்த கோவேறு கழுதை அப்படி கிடையாது, இங்க இருந்து ஜம்ப் பண்ணி அங்க தாண்டிடும். அப்படியே பெட்டே இருக்கும், அப்படியே என்ன பண்ணிடும், ஜம்ப் பண்ணி அதை தாண்டி போயிடும். அதனால ராஜாக்கள் வந்து இந்த கோவேறு கழுதைகளை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க, யுத்தத்துக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதே போலதான் இன்னைக்கு ரோபோட்டுகளை செய்யறாங்க. ரோபோ ரோபோக்கள் ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. ரோபோக்களால் இன்னொரு ரோபோவை தனக்குள் இருந்து உருவாக்க முடியாது. அந்த ரோபோக்கள் நிறைய வேலை செய்யும். நான் சாதாரணமா நார்மலா மனிதர்கள் செய்கிறதை பார்க்கிலும் அதிகமான வேலைகளை செய்யும். அந்த மனிதனால் முடியாததையும் அது என்ன செஞ்சிடும், செய்யும்.
அதுக்கு ஒரு முன் உதாரணமாய் அந்த காலத்துல வாழ்ந்த ஒரு மனுஷன் இருந்திருக்கிறான். அவன் பேர் ஆனாக். அவன் பேர் என்னது? ஆனாக். அவன் தான் இந்த மூன்றாம் பாலினத்தை முத முதல்ல செஞ்சிருக்கிறான். நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, எவன் எவனோ எதையோ தயாரிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிருப்பார் அப்படின்ற மாதிரி எதையோ கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த காலத்துல. இவன் போய் என்ன பண்ணியிருக்கான், ஒரு கழுதையும் ஒரு குதிரையும் இனப்பெருக்கம் செய்ய வச்சு ஒரு புதுசா ஒரு இனத்தை உருவாக்கி அந்த இனம் மூன்றாவது பாலினமா உருவாக்கிட்டான். முத முதல்ல இங்கதான் உருவாகுது மூன்றாம் பாலினம். யோசிச்சு பாருங்க. அப்ப இவன் எப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு சொல்லி இந்த இது எந்த சந்ததியோடு போய் சேருது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏசாவின் சந்ததியோடு போய் சேருது. எந்த சந்ததியில சேருது? ஆமா, ரெண்டு சந்ததி உண்டு. ஒன்னு யாக்கோபின் சந்ததி, அது வாக்குத்தத்தமான சந்ததி. இன்னொரு சந்ததி மாம்சத்தின் சந்ததி. அப்ப இன்னைக்கு ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத இனப்பெருக்கம் செய்ய முடியாத மலடான இனங்களை உருவாக்குவது எது அப்படின்னா ஏசாவின் சந்ததி. மலடுகளை உருவாக்குறது எது? ஏசாவின் சந்ததி. இப்போ சபையில விசுவாசிய இன்னொரு விசுவாசியை உருவாக்குற அளவுக்கு ஆத்ம பாரத்தை கொடுக்கிறவர்கள் யாக்கோபின் சந்ததி. அந்த விசுவாசிய எதுவுமே செய்ய விடாம கடைசி வரைக்கும் விசுவாசியாவே உட்கார்ந்து பெஞ்ச தேய்க்க தேய்ச்சிட்டு போக பண்றதெல்லாம் யாருதான்? ஏசாவின் சந்ததி. இன்னும் நமக்கு புரியுற மாதிரி சொன்னா, மாம்ச பிரகாரமாய் கொடுக்கப்படுகிற செய்திகள் அவர்களை அவர்களாக மட்டுமே வச்சிருக்கும். ஆனால் ஆவிக்குரிய செய்திகள், ஆத்துமாவை தொடக்கூடிய செய்திகள் வரும் பொழுதுதான் அந்த மனுஷன் இன்னொரு ஆத்துமாவை உருவாக்க ஆரம்பிக்கிறான். நான் சொல்ற எத்தனை பேருக்கு புரியுது? ரைட்டா? ரெண்டு சந்ததி இருக்குது. ஒன்னு மாம்சப்படையான சந்ததி, அது இனப்பெருக்கம் செய்ய முடியாத சந்ததி உருவாக்குகிறது. ஆவிக்குரிய சந்ததி இனப்பெருக்கம் செய்யக்கூடிய தேவன் சொன்ன அந்த சந்ததியை உருவாக்குகிறது. இன்னைக்கு நீங்களும் நானும் ஏசாவின் சந்ததியா யாக்கோபின் சந்ததியா அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். நீங்க யாக்கோபின் சந்ததியா இருந்தா இன்னொரு நபரை உங்களுக்குள் இருந்து உருவாக்குவீர்கள். அதாவது சுவிசேஷம் அறிவிச்சு இயேசுவை பத்தி சொல்லி அவர்களை சபைக்கு கொண்டு வருவீங்க. நீங்க ஏசாவின் சந்ததியா இருந்தீங்கன்னா நீங்க என்ன செய்ய முடியாது, இன்னொரு ஆவிக்குரியவர்களை உங்களால் உருவாக்கவே முடியாது. அப்படி நீங்க கொண்டு வர்ற நபர் யாரா தான் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஆத்ம பாரம் இல்லாத மனுஷனா இருப்பார். ஏன்னா இன்னொரு ஆத்மாவை உருவாக்க, அதாவது ஒரு ஆணா இருக்கணும், இல்லைன்னா பெண்ணா இருக்கணும். இவன் உருவாக்கி வச்சது எது? ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஜெனரேஷனை ஏசாவின் சந்ததி பூமியில் உருவாக்கி வச்சிருச்சு. அன்னைக்கு அங்க துவங்கினது இது மான் இனத்துல வர ஆரம்பிக்குது. இன்னைக்கு நிறைய வந்து வந்து மனித இனத்துல என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு. பின்னா பின்னாடி நமக்கு படிச்சா தெரியும், நிறைய மனித இனங்களிலும் வரும். பாபிலோனியர்கள் யாரெல்லாம் பிடிச்சிட்டு போறாங்களோ அவங்களை எல்லாமே ஆணும் இல்லாம பெண்ணும் இல்லாம மாத்திருவாங்க.
அவர்களால் எதுவுமே அடுத்த ஜெனரேஷனே கிடையாது. அவங்களுடைய பெற்றோர்களோட பெயர்கள் மறுக்கப்படும். அவனுக்கு பிள்ளையும் அவனுக்கு கல்யாணம் முடிச்சதாகவோ பிள்ளைகள் இருந்ததாகவோ சரித்திரத்திலையும் இருக்காது, பைபிள்லையும் இருக்காது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, மாம்ச பிரகாரமானவர்கள் ஆத்தும பாரம் இல்லாதவர்கள். இன்னைக்கு நமக்குள்ள ஆத்தும பாரம் இருக்குதா? என் வயசுல இருக்கிற மற்றவன் கெட்டு போறத பார்க்கும் பொழுது அவன் சபைக்குள்ள வரணும், இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும் நம்ம முயற்சி எடுக்கிறோமா? நம்ம சொல்றோமா? நம்ம சொன்னோம்னா யாக்கோபின் சந்ததி, சொல்லலைன்னா ஏசாவின் சந்ததி. நம்ம எந்த சந்ததியில வர்றோம்? உங்களுக்குள்ள இருக்கிறது எந்த வேர் அல்லது எந்த வித்து என்பதை நாம் நிதானித்து பார்க்க வேண்டியது அவசியம். ஸோ இதுதான் நாம் இன்னைக்கு கற்றுக்கொள்ள வேண்டிய ரெண்டு காரியங்கள். ஒன்று, வாக்குத்தத்தமான தேசம் யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்டது. ரெண்டாவது, ஆத்ம பாரம் உள்ளவர்கள் யாக்கோபின் சந்ததி, ஆத்ம பாரம் இல்லாதவர்கள் ஏசாவின் சந்ததி. நாம் இதில் எதில் வருகிறோம் என்பதை நாம் கண்டுபிடிப்போம். ஜெபம் பண்ணுமா?